காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
kovai மக்கள் ஒரு கோரிக்கைக்காக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக முணுமுணுத்து வருகின்றனர் என்றால் நம்ப முடிகிறதா? ஆட்சிகள் மாறிவிட்டன, எம்பிக்களும் மாறிவிட்டனர். ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக kovai மக்கள் வைத்த கோவையில் இருந்து பெங்களூருக்கு இரவு நேர ரயில் சேவை என்ற கோரிக்கை மட்டும் காத்திருப்பு பட்டியலிலேயே கிடக்கிறது. தென் மாவட்டங்களில் அதிகப்படியாக மக்கள் செல்லும் இடம் சென்னை மற்றும் பெங்களூரு தான். இந்த இரு இடங்களும் ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு உள்ளேயே உள்ளதால் இரவு நேரத்தில் ரயில் பயணம் மேற்கொண்டால் விடியற்காலைக்குள் அங்கு சென்று விடலாம் என்பதால் பொதுவாக இரவு நேர ரயில் சேவையை மக்கள் அதிகம் விரும்புகின்றனர். குறிப்பாக வார இறுதிகளில் ஐடி வேலை செய்பவர்கள் பெங்களூரில் இருந்து கோவைக்கு வந்துவிட்டு மீண்டும் பெங்களூரு செல்வதற்கு இந்த இரவு நேர ரயில்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த இரவு நேர ரயில் சேவை இல்லாததால் ரயில் டிக்கெட்டை காட்டிலும் நான்கு மடங்கு அதிகம் பணம் செலவழித்து தனியார் பேருந்துகளில் செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக ஐடி ஊழியர்கள் மற்றும் வியாபாரிகள் கவலை தெரிவிக்கின்றனர். கோவையிலிருந்து சென்னைக்கு இரவு நேர ரயில்களான ப்ளூ மவுண்டைன், சேரன் எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட ரயில்களில் அதிகமாக பயணிக்கும் மக்கள் இதேபோல் பெங்களூருக்கும் இரவு நேர ரயில் சேவை இருந்தால் பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும் என்று ஒவ்வொரு முறை தேர்தலின் போதும் அரசியல் தலைவர்களிடமும் வேட்பாளர்களிடமும் வெற்றி பெற்ற பின் மக்களவை உறுப்பினர்களிடமும் கோரிக்கை மேல் கோரிக்கை வைத்து அலுத்துவிட்டனர் என்பது உண்மை. இந்த ரயில் சேவையை துவங்க கட்டமைப்பு வசதிகளை எல்லாம் மேம்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. kovai ரயில் நிலையத்தில் தற்போது உள்ள கட்டமைப்பு வசதிகளை வைத்தே தாராளமாக இச்சேவையை துவங்க முடியும். tiruppur இல் இரண்டு நடைமேடைகள் மட்டுமே உள்ள நிலையில் தினமும் அங்கு நூற்று நாற்பத்தி ஆறு ரயில்களும் அதேபோல் ஈரோட்டில் நான்கு நடைமேடைகளில் நூற்று எழுபத்தி ஆறு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. சேலத்திலும் கோவையிலும் ஆறு நடைமேடைகள் உள்ளதால் சேலத்தில் நூற்று தொன்னூறு ரயில்களும் கோவையில் நூற்று முப்பத்தி எட்டு ரயில்களும் இயக்கப்படுகின்றன. எனவே ஆறு நடைமேடைகள் கொண்ட kovai ரயில் நிலையத்தில் இருந்து தாராளமாக பெங்களூருக்கு இரவு நேர ரயில் இயக்கக்கூடிய சூழல் உள்ளது. இருந்தபோதும் பல்வேறு காரணங்களை சுட்டிக்காட்டி kovai Bengaluru இடையே இரவு நேர ரயில் சேவை என்பது கோரிக்கையாகவும் வாக்குறுதியாகவும் மட்டுமே உள்ளது. இது நியாயமான கோரிக்கை மட்டுமல்ல, மிகவும் தேவையான கோரிக்கையும் கூட என்று கூறும் kovai மக்கள் இனி வரும் மக்களவை உறுப்பினர்களாவது கோவையிலிருந்து பெங்களூருக்கு இரவு நேர சேவையை உடனடியாக துவங்க துரிதமாக நடவடிக்கைகள் மேற்கொள்வார்களா அல்லது கோரிக்கை மனுக்களை வாங்கி காலம் கடத்துவார்களா என்ற கேள்வியை முன்வைக்கின்றனர்.